வணக்கம், welcome to Insight Astrology. Thulaam ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சேலஞ்சஸாக தான் இருக்கும். இந்த மந்த்து உங்களுக்கு பேக் டு பேக் சேலஞ்சஸ் வந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியாது. ஸோ உங்களோட விடாமுயற்சியோட கடின உழைப்போட நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில் வந்து மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும், அமைதி இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதியான தருணம் இது. ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, திருமணம் ஆனவங்க, நீங்கள் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும். உங்களை ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும் இந்த மந்த்து. பர்டிகுலராக உங்களோட இன்லாஸ் ஃபேமிலியோட பேசும்போதும் கவனமாக பேசுங்க. இது வந்து உங்கள் ஒட்டுமொத்த உறவையும் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நிறைய முன்னேற்றம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல சாதகமான டைம் பீரியட் நல்லா பயன்படுத்திக்கோங்க. பிஸ்னஸ் பீப்புளுக்கு கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். மாதத்தின் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிரகமும் வந்து வலுவிழந்து காணப்படுது. ஆனால் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நிம்மதியாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வேலை பார்க்கலாம். வாழ்த்துக்கள். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்குது. அதிக வருமானம் இருந்தாலும் செலவுகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களோட எக்ஸ்பென்சஸில் வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். தேவையில்லாத செலவுகள் வந்து கட்டுப்படுத்தணும். இல்லைனா இது வந்து ரொம்ப உங்களுக்கு ஃபினான்ஷியல் பேர்டன் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இது. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் ராகு பகவான், ஐந்தாம் வீட்டில் சனி பகவான், எட்டாம் வீட்டில் குரு அண்ட் செவ்வாய், எல்லா கிரகங்களும் வந்து இடம் சரியில்லை. ஸோ அதனால் உங்கள் ஹெல்த்தில் வந்து நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பாதிக்கப்படும். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது ரொம்ப மிகவும் அவசியமானது. வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.